மாதவா, ஒரு வாக்களியுங்கள். எமது உயிரை காக்க வேண்டும் என தாம் சூழ்ச்சி புரியலாகாது.
என்னை மாயக்கண்ணன் என்றும் வாஞ்சையோடு அழைப்பவர் உண்டு. உனது உயிரை ரட்சிக்க வேண்டுமென்று நான் சூழ்ச்சி ஏதும் புரிய மாட்டேன்.
மத்திர அரசே, சுவரை அர்ஜுனன் உடைக்கும் வேளையில் மறுபுறத்திலிருந்து தாக்குவோம். ரதத்தை அத்திசையில் செலுத்துங்கள்.
அது சொர்க்கத்திற்கான திசை அல்ல கர்ணா. அத்திசை எத்திசை என தேடு. நீ பாதாளம் சென்றாலும் அர்ஜுனன் உன்னை கொல்லும் காலனாய் பின்தொடர்வான். பாவங்கள் புரிந்தவன் மரணத்தை வெல்ல இயலாது. அதை புரிந்து கொள் கர்ணா. எதிர் நிற்கும் அர்ஜுனன் உன் திமிர் உடைக்க வந்தவன். மரணம் உன் எதிர் வந்திருப்பதை உணர்வாயாக.
தமது வீண் பேச்சை தாம் நிறுத்தவில்லை எனில் நான் தம்மை வதைக்க வேண்டி வரும்.
என்னை வதைக்க உன்னால் இயலும். ஆனால் என்னை வதைக்கவா நீ யுத்தகளம் புகுந்தாய் என சிந்தித்துப் பார்.
இனி தம்முடைய ரதத்தின் அவசியம் தேவையில்லை. நான் நிலத்தில் நின்றே யுத்தம் புரிவேன். தாம் உதிர்த்த வார்த்தைகள் அனைத்திற்கும் யுத்தம் முடிந்த பிறகு நான் பதில்.